எங்கேருந்துமா வந்திருக்கீங்க?
நாங்கள் சிறுநகர்லேருந்து வந்திருக்கோம் சார்.
எதுக்காக வந்தீங்க?
மஞ்சள் காமாலை இருக்குன்னு சொல்லிட்டு போ பித்தப்பையில் கல் இருக்குன்னு சொன்னாங்க சார்.
வயசு என்ன உங்கள் பொண்ணுக்கு?
பத்தொம்பது வயசுங்க சார்.
குழந்தை பிறந்து எவ்வளோ நாள் ஆகுது?
நாற்பது நாள் ஆகுதுங்க சார்.
நாற்பது நாள்.
நாப் நாற்பது நாள்லேயே மஞ்சள் காமாலை வந்துட்டுங்க.
டாக்டருக்கு நாற்பது நாற்பது நாளில் மஞ்சக்காமாலை வந்துச்சு. சரி, வரும்போது எப்படி இருந்தீங்க என்கிட்ட வரும்போது?
ரொம்ப வலியால் இருந்தேன் சார்.
சரி,
ஆப்ரேஷன் பண்ண சொல்லி டாக்டருங்க ஜிஹெச்சுக்கு அனுப்ப சொல்லிட்டாங்க சார்.
எங்கே அனுப்ப சொன்னாங்க? அனுப்ப சொன்னாங்க செங்கல்பட்டு ஜிஹெச்லேருந்து சென்னை ஜிஹெச்.
மெட்ராஸுக்கு அனுப்புகிறேன்ட்டாங்க சார். சென்னைக்கு அனுப்புகிறேன் சார். ஆமாம் ஆமாம் சார்.
நீங்கள் நேராக என்கிட்ட வந்துட்டீங்க. ஆனால் எந்த நம்பிக்கையில் என்கிட்ட வந்தீங்க?
கடவுள் நம்பிக்கை தான் சார்.
சரியாயிரும்னு.
சரியாயிடும்.
யார் என்னை கூப்பிட்டு வந்து உங்களை விட்டது இங்கே?
எங் எங்கள் ஜெகன் தான் சார்.
ஜெகன் சார்.
ஆமாம்.
பரவாயில்ல. இப்போ வந்து இப்போ நாலு வாரம் வந்திருப்பீங்களா? மூணு வாரம் ஆகுதா?
மூணு வாரம் ஆகுதுங்க சார்.
மூணு வாரத்தில் இப்போ வந்து நார்மலுக்கு வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க சார்.
எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சா? இப்போ குழந்தை பிறந்து நாற்பது நாளில் இப்போ இவங்க சாப்பிட்ட உணவு சொல்லுங்கள் முதல்ல.
சரியாயிடுச்சுங்க சார்.
ஏன்னா நிறைய பேர் குழந்தை தாய்ப்பால் கொடுக்குற குழந்தைக்கு வந்து இந்த எலுமிச்சம்பழ ஜூஸு, கஞ்சி, பழம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்க உங்கள் குழந்தைக்கு?
காலையில் மாதுளம்பழம் ஜூஸ் சார் ஏழு மணிக்கு.
சூப்பர். ஆ ஓகே.
பத்து மணிக்கா லெமன் ஜூஸ் சார்.
எவ்வளோ கொடுத்தீங்க? எத்தனை டைம்?
ரெண்டு டம்ளர் சாப்பிட்டாங்க சார்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பீங்க.
கொடுப்போங்க சார்.
மதியம் க கஞ்சி தான் கொடுத்தீங்க.
மதியம் வந்து கஞ்சி சார்.
நைட்டு
நைட்டுக்கும் சாப்பாடு இல்லைங்க சார். ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்டாங்க.
ஃப்ரூட்ஸு ஒரு வாரம் கொடுத்துருப்பீங்க.
ஆமாங்க சார். ஆமாம்.
அதுக்கப்புறம் இப்போ என்ன கொடுக்குறீங்க?
ரெண்டாவது வாரம் வரும்போது தான் கஞ்சி கொடுக்க சொன்னேங்க சார் நைட்டுக்கு.
கஞ்சி கொடுக்க சொன்னேன். ஆ இப்போ சூப்பர்.
அதே தான் சாப்பிட்டாங்க சார். தயிர் சாதம் சாப்பிட சொன்னேங்க சார். பசு பசுமாட்டு தயிர் சாப்பிட சொன்னேங்க.
ஆ இப்போ உணவே மருந்தை மாற்றின பிறகு ஆரோக்கியம் இருக்கா? மருந்து சாப்பிடும்போது ஆரோக்கியம் இருந்துச்சா?
அப்போது எரிச்சலாக இருந்ததுங்க சார். இப்போ எதுவுமே இல்லைங்க சார்.
எதுவுமே தொந்தரவே இல்லை. சரி, இன்னொரு விஷயம், தாய்ப்பால் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் பால் டப்பா தானே கொடுத்தீங்க.
இல்லைங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார். உங்ககிட்ட வரும்போது கூட பால் புடி எடுத்துன்னு தானே வந்தோம் சார்.
இப்போ நீங்கள் புட்டியில் கொடுத்தீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் தாய்ப்பால் கொடுக்குறீங்களா, புட்டி பால் கொடுத்தீங்களா?
இல்லைங்க சார், புடி எடுத்து கவுத்து கடாச்சு.
இப்போ இயற்கை எப்படி இறைவன் தாய்ப்பால் நாற்பது நாளில் கிடைக்கலன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
இப்போ நான் அக்குபஞ்சர் தான் பண்ணேன், எப்படி கிடைச்சிச்சு?
அது கடவுள் தான் சார்.
இப்போ புரியுதா?
அவங்க சாப்பிட்ட உணவுல தான் இருக்குது.
வாழ்க்கையில உணவை மருந்தா சாப்பிட்டா நோய் சரியாயிரும்ன்றது தத்துவத்தை யாரும் உணர மாட்டுறாங்க. அது எப்படி விளங்க வைக்கலாம்?
நம் நம்பிக்கை இருந்தால் எல்லாமே சார்.
உண்மையிலே விளங்க மாட்டுறாங்கம்மா. நான் விளங்கிடுவாங்க கண்டிப்பா.
ஆமாம் சார்.
இந்த அம்மா சொன்ன மாதிரி முழு நம்பிக்கை எல்லாருக்கும் ஏற்படுற அளவுக்கு நீங்களும் இந்த வீடியோ பார்த்து மாறுங்க. ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம்மா, நன்றிம்மா.